Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, எப்போது கஷ்டங்கள் தீரும் என்று காத்திருக்கும் என் செல்லமே, உன் கஷ்ட காலம் முடிந்தது என்று என் கையை பிடித்தாயோ, என்னை மனதார நீ நினைத்தாயோ, அப்போதே நீ சுகமாக வாழக்கூடிய பூஞ்சோலைக்குள் நுழைந்து விட்டாய். நீ செல்லும் பாதை எல்லாம் முள்ளாக கிடந்தது. அதை எல்லாம் ஒதுக்கி இப்போது நீ செல்லும் பாதை எல்லாம் பூக்களை தூவி உள்ளேன். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும். பணம் இல்லாததால் உறவினர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் பலவிதமான அவமானங்களை சந்தித்தாய். அவையெல்லாம் இனி கடந்த காலமாக மாறிவிடும். இனி நீ வாழப்போகும் வாழ்க்கையை பார்த்து உன் உறவினர்களும் உன் நண்பர்களும் மிரண்டு நிற்கப் போகிறார்கள். நீ செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய நாள் வந்துவிட்டது. உன் கடன் சுமை தீரும். உன் கஷ்டங்கள் முடியும். உன் குழந்தைகள் உன் விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள். திருமணத்தடை நீங்கி மிக விரைவில் உனக்கு பிடித்த மாதிரி உன் திருமணம் நடக்கும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாய். அந்த செல்வம் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாக தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கப் போகிறது. வெற்றி மேல் வெற்றி உன்னை வந்து சேரும். இனிமேல் நான் சொல்ல போவதை முழுமையாக கேள், அதை மனதில் நிறுத்திக்கொள். உன் வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் அப்பா நான்கு அடி உன்னை முன்னே செல்ல உதவி செய்வேன். எனக்கு வேண்டியது எல்லாம் உன் முயற்சிதான். உழைப்பும் முயற்சியும் உன்னை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றிவிடும். உனக்கு இப்போது நல்ல நேரம் ஆரம்பித்துவிட்டது. இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்திக்கொள். அதை விட்டு நீ சோம்பேறியாக நாளை கடத்தினால் நான் என்ன செய்ய முடியும்? உன் திறமையை வீணடிக்கிறாயே எதற்காக? உன் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு இன்று முதல் நீ எடுத்த காரியத்தில் ஜெயித்தே தீருவேன் என்று முயற்சி செய். வெற்றி கிரீடத்தை உன் தலையில் வைப்பது என் பொறுப்பு. ஒரு சிறிய தடங்கள் வந்தால் சோர்ந்து போய் எடுத்த காரியத்தை பாதியிலேயே விட்டு விடுகிறாய். வாழ்க்கை என்றால் சில நேரங்களில் கஷ்டங்கள் இருக்கும்.
பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கிறாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டிதான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில தடைகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். உனக்கு உதவி செய்யத்தானே நான் இருக்கிறேன். உன் கடந்த காலம் முடிந்து விட்டது. அதை பற்றி யோசித்து பிரயோஜனம் இல்லை. உன் எதிர்காலத்தில் நாளை என்ன நடக்கும் என்பது பற்றி உனக்கு தெரியாது. உன் கையில் இருப்பது இன்று என்கிற நிகழ்காலம் மட்டும்தான். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அந்த எண்ணங்களை பதித்துவிடு. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாய் ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும். எனக்கு தெரியும், இதயமே வெடித்து சினறிவிடும் அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று. ஒன்றை மறந்துவிட்டாய். அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை குலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று, நம்மை இதே நிலையிலேயே sai வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா என்ன? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மைகளை செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளை, உனக்கு நான் செய்ய மாட்டேனாயூட்? ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கிருக்கிறது. நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் நான் கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். ஒன்றை புரிந்து கொள், நடப்பதை மட்டுமே தான் உனக்கு கூறுவேன். உன் பாபா உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறவாதே. உன் மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள். கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை. மிக மிக அருகில் வந்துவிட்டது. நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும்.
நான் உன்னோடு தான் இருக்கிறேன், எங்கும் எப்போதும் என்றும் என்றென்றும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா? இதோ இங்கே இருக்கிறேன், இதோ உன் அருகில் இருக்கிறேன். நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன். ஏன் உன்னுள் இருக்கிறேன்? நிழலாக தொடர்ந்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது அன்பு செல்வமே, எனது அற்புதமான குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் போது எதற்காக பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும் போது கலங்காதே. உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப் போகிறாய். கலங்காதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப் போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம், எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். காத்திரு. எனது அன்பு செல்வமே, நான் இருக்கிறேன் நிழலாக. உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அது உறுதி. எல்லாம் சரியாகிவிடும். பயப்படாதே. நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை.